Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது மிக ஒரு எச்சரிக்கையான நாளாக செப்டம்பர் மாதத்தில் வரப்போகுது. செப்டம்பர் மாதத்தில் எச்சரிக்கையான நாளா, செப்டம்பர் மாதமே முடிய போதே அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. செப்டம்பர் மாதம் முடிந்தாலும் செப்டம்பர் மாதத்தில் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள் கடைசியாக வருது. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முடிந்த உடனே வரக்கூடிய நாள் தான். என்னடா குழப்பற, தெளிவாக சொல்டா அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. செப்டம்பர் மாதம் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் அக்டோபர் மாதமானது பிறக்குது. பிறக்கக்கூடிய அக்டோபர் மாதத்துடைய முதல் நாள் அன்னைக்கு ஒரு சம்பவமானது நடக்குது. அன்னைக்கு தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பதினைந்தாம் நாள் கிழமை அன்னைக்கு வந்து புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அதனால் இந்த புதன்கிழமை என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த புதன்கிழமை தான் நவராத்திரியுடைய நிறைவு நாளான ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் வருது. இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ யமனாக வரக்கூடிய ஒரு எச்சரிக்கையான நாள்னா அது அக்டோபர் முதல் நாளை சொல்லலாம். ஆக்சுவலி செப்டம்பர் மாதமே நவராத்திரியானது ஆரம்பிச்சிருச்சு. நவராத்திரியுடைய நிறைவு நாளானது தான் அக்டோபர் ஒன்று அன்னைக்கு வருது. அதனால் இந்த நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே ஒரு சிறப்பான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த சிறப்பான நாளில் ஆயுத பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நான் சொல்வதை தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த டைம் நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலைமகள், அலைமகள், மலைமகள் எனும் முப்பெரும் தேவியர்களில் கலைமகள் எனப்படக்கூடிய சரஸ்வதி தேவியை நவராத்திரி காலத்தில் வழிபடக்கூடிய தினம் சரஸ்வதி பூஜை தினம் அல்லது ஆயுத பூஜை தினம் என அழைக்கப்படுகிறது. கல்வி மட்டுமே ஒரு மனிதனுக்கு அனைத்து வகையான நன்மைகளையும் கொடுக்க இருக்கு. அப்படிப்பட்ட கல்வி ஆற்றல் சிறக்க அருள் புரியக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தேவி திகழ்றாங்க. அந்த சரஸ்வதி தேவியை எப்படி நாம் வழிபட்டா அவங்களுடைய பரிபூர்ண அருட்கடாட்சத்தை பெறலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போறீங்க. ஆயுத பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நோட் பண்ணி அந்த பொருட்களை வாங்கிக்குங்க. சரஸ்வதி தேவியுடைய சிறிய அளவு சிலை அல்லது படம் ஒன்று, சிறிய அளவு மரப்பீடம் ஒன்று, வெள்ளை நிற வஸ்திரம் ஒன்று, வெள்ளை நிற தாமரை மலர் ஒன்று, மல்லிகை பூக்கள் சிறிதளவு, மாவிலை சிறிதளவு, மஞ்சள் சிறிதளவு, குங்குமம் சிறிதளவு, பச்சரிசி சிறிதளவு, தேங்காய் ஒன்று, வெத்தலைகள் ஒன்பது, பாக்குகள் ஒன்பது, வாழைப்பழம் ஒன்பது, இதர பழங்கள் வந்து உங்களோட சக்திக்கேற்ப வகைக்கு ரெண்டு, கிளியாத பச்சை வாழை ஒரு இலை, நெய் சிறிதளவு, எண்ணெய் சிறிதளவு, சாம்பிராணி தேவையான அளவு, கற்பூரம் தேவையான அளவு, ஊதுபத்தி தேவையான அளவு, வேர்க்கடலை, உடைத்த கடலை, வெல்லம் சேர்த்த கலக்கப்பட்ட அரிசி பொரி, இதெல்லாமே சிறிதளவு. இதெல்லாமே பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இப்போ நான் சொன்ன ஒரு பொருளை விடாமல் எல்லா பொருட்களையுமே இந்த நாளில் வாங்கிக்குங்க. எப்படி பூஜை செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சரஸ்வதி பூஜை தினத்திற்கு முன்தினமே உங்கள் வீட்டு பூஜரையை தண்ணீர் ஊற்றி கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சரஸ்வதி பூஜை தினமான அன்னைக்கு அரைக்கு முன்பாக தரையில் அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். வீட்டில் தலைவயிற்படி இருக்குல்ல, அங்கேயும் பூஜரையின் வாயிற்படி இருக்குல்ல, அங்கு நடுவுலையும் கொஞ்சம் மாவிலைகள் சொருகி வைக்க வேண்டும். அப்புறம் மரப்படத்திற்கு நடுவில் ஓரத்தில் மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். அதாவது அரிசி மாவினால் கோலம் போட்டதுக்கு பின்னாடி வீட்டு தலைவாயிற்படியிலும் பூஜரை வாயிற்படியிலும் நடுவில் கொஞ்சம் மாவிலை சொருகினும். மரப்பீடம் ஒன்று சொன்னல, அதுக்கு நடுவில் ஓரத்தில் மஞ்சள் மற்றும் குங்குமம் பொட்டு வைக்கணும். பிறகு அந்த மரப்பீடத்தை உங்கள் வீட்டு பூஜரையில் கிழக்கு திசை பார்த்தவாறு தரையில் வைத்து அந்த பீடத்தின் மீது தூய்மையான வெள்ளை நிற வஸ்திரம் ஒன்றை விரித்து போட்டு அதன் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற சரஸ்வதி தேவியின் சிறிய அளவு விக்கிரத்தையோ அல்லது படத்தையோ வைக்க வேண்டும். அப்புறம் தேவியின் விக்கிரகம் அல்லது படத்திற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு இட வேண்டும். மேலும் தேவியின் விக்கிரகம் அல்லது படத்திற்கு முன்பாக ஒரு வெள்ளை நிற தாமரை பூவை வைக்க வேண்டும். சரஸ்வதி தேவியின் சிலைக்கு வாசம் மிகுந்த மல்லிகை பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலையை அணிவிக்க வேண்டும். மர பீடத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியின் விக்கிரகம் அல்லது படத்திற்கு முன்பாக உங்கள் வீட்டில் கல்வி பயிலக்கூடிய குழந்தைகளுடைய புத்தகங்களை ஒரு தாம்பழத்தட்டில் வைத்து அதன் மேலே சிறிதளவு உதிரி மல்லிப்பூக்கள் போட்டு வைக்க வேண்டும். தாம்பழத்தட்டுக்கு சற்று முன்பாக ஒரு பச்சை வாழை இலையை விரித்து அதில் உடைக்கப்பட்ட தேங்காய், பச்சரிசி வெல்லம், கடலை பருப்பு கலந்த அரிசி பொறி, ஒன்பது வெத்தலைகள், ஒன்பது பாக்குகள், ஒன்பது வாழைப்பழங்கள் மற்றும் இதர பழங்கள் நைவேத்தியமாக படைக்க வேண்டும். பிறகு இரண்டு மண் அல்லது செம்பு இல்லைனா பித்தளை அகல் விளக்குல நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு சாம்பிராணி மற்றும் ஊதுபத்தியை கொளுத்தி தூப புகையை இட வேண்டும். இப்போது மிகுந்த மன ஒருமைப்பாட்டோடு சரஸ்வதி தேவி விக்கிரகம் அல்லது படத்திற்கு முன்பாக அமர்ந்து சகலகலா வல்லி மாலை அல்லது சரஸ்வதி தேவிக்குரிய ஏதாவது மந்திரம் அல்லது சோஸ்திரத்தை துதித்து சரஸ்வதி தேவியை வழிபட்டுடணும். வழிபாடு செய்த பிறகு தூபக்காலில் கற்பூரத்தை கொளுத்தி சரஸ்வதி தேவிக்கு ஆரத்தி காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். பூஜையில் நெய்வேத்தியமாக வைக்கப்பட்ட ஒன்பது வெத்தலை பாக்குகள் மற்றும் பழங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பருவமடையாத ஒன்பது சிறுமிகளுக்கு பிரசாதமாக கொடுத்து விட வேண்டும். மேற் சொன்ன முறையில் சரஸ்வதி பூஜை தினத்தன்று சரஸ்வதியை வழிபடுவதால் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவியின் அருட்கடாட்சம் கிடைத்து அவர்கள் கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவாங்க. எதிர்மறை சிந்தனைகள் எண்ணங்கள் நம்மளை நெருங்காது. வீட்டில் இருப்பவர்களுக்கு மன அமைதியானது கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும். அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியுடைய இரண்டாம் சனிக்கிழமை. ஸோ இரண்டாவது சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், இதையும் தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். அதிலே புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய முக்கியமான நாளாக கருதப்படுது. பலரும் இந்த நாளில் பெருமாளை நினைத்து விரதம் இருந்து பெருமாளுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். பலரும் இன்றைய தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தையும் வைத்திருப்போம். அந்த வகையில் புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய முறையை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிற, தெரிஞ்சு கொள்ளுங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இருந்தாலும் நவராத்திரியோடு சேர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் குறிப்பாக மகாலட்சுமி வழிபாடு செய்வதற்குரிய நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமை என்பதால் இந்த சனிக்கிழமையில நாம் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளுடைய அருளோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி அருளையும் நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும். அதன் மூலம் நம்மளுடைய பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் வீட்டிலேயே மிகவும் எளிமையான முறையில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தீராத பணப்பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருப்பவங்க, குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகள் வந்து கொண்டே இருக்குது என்பவர்கள், எவ்வளவு நல்லது செய்தாலும் வெளியில் கெட்ட பெயராக தான் வருகிறது என்று புலம்புபவர்கள் புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை இன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு நல்ல தீர்வை திருமால் தருவார். விரதம் இருக்க முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி வழிபாட்டை மட்டும் செய்து கொள்ளலாம். விரதம் இருப்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னைக்கு நீங்கள் விரதம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாதவங்க இன்னைக்கு பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அந்த துளசி தீர்த்தத்தை பருக வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேல் சனிக்கிழமை வழிபாடை செய்யணும். வழிபாடு செய்யறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் வந்து பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஸோ பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்க இன்றைக்கி பெருமாளையும் வழிபாடு செய்யணும். ஸோ அவ்வளோதாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச தகவல்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்குமே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், ஆயுத பூஜை வழிபாடு, சரஸ்வதி பூஜை வழிபாடு எப்படி செய்யணுங்கிறது. ஸோ இந்த ஐடியாக்கேற்ப வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.